இன்றைய தியானம். ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரியென்று காணப்பட்டு அவருடைய கண்களுக்கு நான் பிரியமாய் இருந்தால் ராஜாவின் நாடுகளில் எல்லாம் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியன் தீவினையாய் எழுதின கட்டளைகள் செல்லாமற் போக பண்ணும்படி எழுதி அனுப்பப்பட வேண்டும். எஸ்தர் 8:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, எஸ்தர் ராஜாத்தி இந்த வார்த்தையை அகாஸ்வேருவின் இடத்துல கூறுகிறதை நாம் வாசித்தோம். ராஜாவுக்கு சித்தமாயிருந்து, அடுத்தது அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரி என்று காணப்பட்டு, இவ்வளவும் எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் இடத்துல சொல்றேன். பிரியமானவர்களே, யூத குலத்துக்கு விரோதமாக அந்த யூத குலத்தையே அழிக்கணும்னு ஆமான் சதி திட்டம் போட்டு இந்த யூதர்களுடைய குலத்துக்கெல்லாம் ஒரு இழிவை உண்டாக்கணும். ஏன்னா ஒரே ஒரு சிம்பிள் ரீசன், மொர்தக்காய் அவனை வணங்கலை, அவனுக்கு நமஸ்காரம் கொடுக்கல. அதனால அவனுக்கு மூர்க்க வெறி கொண்டு இந்த அரண்மனையில் எல்லாரும் இந்த மொர்தக்காயை தவிர எனக்கு மரியாதை கொடுக்குறாங்களேன்னு சொல்லி கோபத்தோடு எரிச்சலோடு இந்த முடிவை எடுக்கிறான். இதை மொர்தக்காய் எஸ்தர் ராஜாத்தி கிட்ட சொல்லி அனுப்பி, நீ ராஜ மேன்மையில அரண்மனையில ராஜாத்தியாக உட்கார்ந்திருக்கிற இந்த நாட்கள்ல உன் குலம் அழிய போகுதுன்னு எல்லா நாடுகளுக்கும் இந்த ஆமான் ஒரு நகலை எழுதி அனுப்பியாச்சு, ராஜாவுடைய முத்திரை போட்டே அனுப்பியாச்சு. அதனால நீ உள்ள சொகுசா உட்கார்ந்துட்டு இருக்கலாம்னு நினைக்காத, தெரிய வந்தா நீயும் தகப்பன் வீடும் அழிவாங்க அப்படின்னு சொல்லி அந்த காரியங்களை எல்லாம் சொல்லுகிறதை நீங்கள் இந்த எஸ்தர் 3, 4, 5 ஆகிய அதிகாரங்களில் வாசித்தறியலாம். அப்போ அந்த காரியத்தை கேட்ட உடனே எஸ்தர் ராஜாத்தி தன் தாதிமார்களோடு கூட உட்கார்ந்து ஜெபம் பண்றாங்க. 3 நாள் இரவும் பகலும் அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமல் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணிட்டு, நான் ராஜா பர்மிஷன் இல்லாம நான் அரண்மனைக்குள்ள போறேன், நான் போய் நிற்கும்போது ராஜா பொற்செங்கோலை நீட்டினார்னா சந்தோஷம், இல்லைன்னா நான் செத்தாலும் சாவுறேன்னு சொல்லிட்டு உள்ள போறா. கண்களில் தயவு கிடைக்குது, நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். தயவு கிடைச்ச பிறகு அவ முதல் முறை என்ன ராஜாத்தியே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, ராஜாவுக்கு நான் ஒரு விருந்து செய்யலான்னு இருக்கிறேன், நீங்கள் வரணும், உங்களோட கூட இந்த ஆமானையும் அழைச்சிட்டு வாங்க. 2 பேரும் போகிறாங்க. முதல் நாள் அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே, உனக்கு என்ன வேணும், ராஜ்யத்தில் பாதி வேணாலும் நீ சொல்லு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு. ஆனால் எஸ்தர் ராஜாத்தி அவசரப்படலை. நாளைக்கு நான் திரும்ப விருந்து பண்ண போகிறேன், அந்த விருந்துக்கு நீங்களும் ஆமானும் வரணும். சரி, அவங்க 2 பேரும் வராங்க. அப்போந்தான் பிரியமானவர்களே, நீங்கள் நன்கு வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஞானத்தோடு கூட எஸ்தர் தன்னுடைய வேதனையை ராஜா கிட்ட சொல்றத நம்ம வாசித்தறியலாம். குறிப்பாக இந்த 7ஆம் அதிகாரத்தில் எஸ்தர் ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து, முதல்ல சித்தமாயிருந்து அடுத்தது கிருபை கிடைச்சு, இப்போ ராஜா சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரின்னு காணப்பட்டு அவருடைய கண்களில் நான் பிரியமாய் இருந்தால், 4 காரியம் சொல்றா. ராஜாவுக்கு சித்தமாயிருந்து எனக்கு கிருபை கிடைச்சு நான் சொல்ற காரியம் சரின்னு காணப்பட்டு அந்த ராஜாவுடைய கண்களுக்கு நான் பிரியமாய் இருந்தால் ஒரு காரியம் செய்யணும். ராஜாவின் நாடுகளில் எல்லாம் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று இந்த ஆமான் எல்லாருக்கும் எழுதி அனுப்புனானே, கட்டளையை அனுப்புனானே எல்லா நாடுகளுக்கும், அந்த கட்டளை செல்லாமற் போக பண்ணும்படி எழுதி அனுப்பப்பட வேண்டும். இதுதான் எஸ்தர் ராஜாத்தியுடைய விண்ணப்பம், வேண்டுகோள், வாஞ்சை. அதுக்கு அவங்க யூஸ் பண்ற வேர்டு என்னன்னா, அந்த வார்த்தை என்னை ரொம்ப தொட்டது பிரியமானவர்களே. இந்த நாள்ல நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது ஞானமாய் ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அவருடைய சமூகத்திலே எனக்கு கிருபை கிடைத்து நான் சொல்ற வார்த்தை சரின்னு காணப்பட்டு ராஜாவுடைய கண்களுக்கு நான் பிரியமாய் இருந்தால் அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது ஜெபம் பண்ணியிருக்கோமா? விண்ணப்பத்தை தெரிவிச்சிருக்கிறோமா? ஆனால் இன்றைக்கு எஸ்தர் ராஜாத்தியின் மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்றாரு, ராஜாவுக்கு சித்தமாய் இருந்து உங்க கண்களில் கிருபை கிடைச்சு நான் சொல்ற வார்த்தை சரின்னு காணப்பட்டு உங்க கண்களுக்கு நான் பிரியமாயிருந்தால், இப்படி இந்த முறைகளை நம்ம கையாளுவோமானால் நிச்சயமாகவே நாமும் கூட ஆமென் எஸ்தர் ராஜாத்திக்கு அகாஸ்வேரு ராஜாவுடைய கண்களிலே தயவை கட்டளையிட்டு கொடுத்த கர்த்தர், யூதகுலம் அழியாதபடிக்கு அவர்களை ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடம் என்ன? ராஜாவுக்கு சித்தமாயிருந்தார். எஸ்தர் 7:3 வாசிச்சுட்டு ஜெபிப்போம். ராஜாத்தியாகிய எஸ்தர் ராஜா கிட்ட சொல்ற, ராஜாவே உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைத்து ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கட்டளையிடப்படுவதாக. எனக்கு ஒரே ஒரு விண்ணப்பம்தான், என் ஜனம் என் குலம் அழிக்கப்படக்கூடாது. அதுதான் ஜெபிக்கலாமா நாமும்? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எஸ்தர் 8:5 இந்த வார்த்தையின்படி இந்த காலையிலே நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே உமக்கு சித்தமாயிருந்து உம்முடைய சமூகத்தில் எங்களுக்கு கிருபை கிடைச்சு நாங்கள் சொல்கிற ஒரு ஒரு ஜெப வார்த்தைகளும் சரின்னு காணப்பட்டு உங்கள் கண்களுக்கு நாங்கள் பிரியமாக இருந்து நாங்கள் கேட்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் எஸ்தர் ராஜாத்திக்கு ஆமேன் கிடைக்க செய்த தேவன், உங்களுடைய கண்களை தயவு கிடைக்க செய்த தேவன் ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திர ராஜா. மோசே கூட ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் அப்படின்னு ஜெபம் பண்ணாரு. உங்க கண்களில் கிருபை கிடைச்சதப்பா, அதனாலதான் நீங்க ஆண்டவரே திரளான ஜனங்களுக்கு மேய்ப்பனாக அவரை வைத்து வழி நடத்தினீர் ஆண்டவரே. இந்த காலையிலே யார் யார் எஸ்தர் ராஜாத்தியை போல தன் குலத்துக்காக, தன் குடும்பத்திற்காக, தன் ஜனத்துக்காக என்று ஆண்டவரே தங்கள் ஜீவனை பணயம் வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவருடைய ஜெபத்துக்கும் நீர் ஆமென்றும் ஆமென் என்றும் பதில் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனத்துக்கு விரோதமாய் எழும்புகிற ஆமானின் கூட்டத்தை கர்த்தர் முற்றிலுமாய் நிர்மூலமாக்கி போட போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.